புரட்டாசி மாதத்தில் மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது? மகர ராசி அன்பர்களில் நம்மளுடைய அன்பு நேயர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற, எதிர்பார்த்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை விதமான விஷயங்களுக்கும் அத்தனை விதமான மாற்றங்களையும் கொடுக்க போகிறார் சூரிய பகவான். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு சூரியன் எட்டுக்குரியவன். ஆனால் எட்டுக்குரியவனாக இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, மகர ராசிக்கு இப்போ 9ஆம் இடத்துல புரட்டாசி மாதம் உள்ள வர்றார். மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுது. வேலை நிமித்தமாக ரொம்ப போராடுறீங்க, என்ன பண்ண தெரியல, எப்படா சமாளிக்கன்னு தெரியல, இந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவோமா பேசாமல், இப்போ தான் வந்து உள்ள வேலைக்கு வந்தோம், ஆனால் திரும்பி வெளியே போகணுமா அப்படின்னு நினச்சிக்கிருக்கீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் ஆரம்பம் வரையும் பொறுமையாக இருங்க. உங்களை வெளியே அனுப்புகிற அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு வந்துடும். உங்களை கஷ்டப்படுத்தினவங்களுக்கு கஷ்டம் வரப்போகுது. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிரேட், உண்மையிலேயே உங்களை பாராட்டலாம். உங்களை எவ்வளோ தான் கஷ்டப்படுத்தினாலும் சரி, உங்களை எவ்வளோ தான் டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி, உங்களை வச்சு செய்ய நினச்சி உங்களை லாக் பண்ணவங்களை கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, விட்டு கொடுக்காமல் அணைச்சி கூட்டு போகிறீங்க. அதுதான் உங்களுடைய இயல்பான குணம். அப்படிப்பட்ட குணமுள்ள நம்மளுடைய அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. பொதுவாகவே காலபுருஷன் ராசிக்கு 10ஆம் இடம் தான் மகரம். இந்த 10ஆம் இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா கர்மா அப்படிம்போம். கர்மா, நீ பிறந்த கர்ம பலன் சொல்லுவோம். அப்போ உங்களுடைய கர்மா மட்டும் தான் நீங்கள் சுமக்கிறீங்களான்னா கிடையவே கிடையாது. கூட இருக்க உங்களுடைய நண்பர்கள், உங்கள் கூட பிறந்த உங்களுடைய சகோதர சகோதரிகள், அப்புறம் நீங்கள் விரும்பி நேசித்து கொண்டு இருக்கிற உங்களுடைய காதலி, அதே போல் நீங்கள் நேசித்து கல்யாணம் முடித்த உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவன், இவங்க அத்தனை பேருடைய பிரச்சனையை சுமக்கிறது நீங்கள் தான். உறவுகளுக்காக ஓடோடி உழைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு வய வர மாட்டேங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியுது, அப்போ நம்மளை இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்பயுமே என்ன பண்ணுவீங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு மனநிலை இருந்திருக்கும், அதனால் வராமல் இருப்பாங்க. ஆனால் அடுத்த வட்டம் வந்துடுவாங்க, நம்பிக்கையோடு இருக்கலாம் அப்படி நீங்கள் உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கிறீங்க, ஒரு மனநிலையை கொண்டு உருவாக்கியிருப்பீங்க. அப்போ ஓயாமல் ஓய்வெடுக்காமல் வேலை பார்க்குற மகராசி என்பவர்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இனிமேல் வந்து நீ தேவையில்லாமல் மற்றவங்களுக்காண்டி உழைக்காத, மற்றவங்களுக்காக கஷ்டப்படாத, நீ உனக்காக வாழு அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போகிறாங்க, கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நிலையான தன்மையை கொடுக்க போகிறாங்க. நான் பொதுவாக அப்படியே கிரகத்தோட பேசுகிறேன்னா உங்களை கொஞ்சம் இங்கே பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது நினச்சிக்கிறாங்க. என்னை விட வயது மூத்தவங்க, என்னை விட அனுபவசாலிகளாக நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் ஒரு உரிமையாக, ஒரு அண்ணனாக, ஒரு சகோதரியாக நான் சொல்லிட்டேன், இது நினச்சிக்கிற கூடாது, ஓகேவா? அப்போ இந்த கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் இந்த புரட்டாசி மாதம் முதல் கொடுக்க போகிறாங்க. எவ்வளோ பெரிய போராட்டம், எவ்வளோ பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வர போகிறீங்க. கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு ஓடப்போகுது. சும்மா கவலையோடு வாழ்ந்தது போதும், இனிமேல் நீங்கள் சிறப்பாக வாழுன்னு சொல்லி கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் மகர ராசி நேர்களில் யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கீங்களோ, திருமண பந்தத்துக்காக எப்படியா கல்யாணம் முடிக்கணும், வயசு ரொம்ப ஆயிடுச்சு அல்லது வயசு கல்யாணத்துக்குரிய வயசு வந்துருச்சு அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ, அத்தனை விதமான நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு, திருமணத்துக்காக காத்திருக்கின்ற அன்பு நேயர்கள் அனைவருக்குமே திருமண பாக்கியத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வேலை பார்க்குது. அரசாங்க வேலை பார்க்குற மகர ராசி என்பவர்களுக்கு வேலையில் உறுதியாக பதவி உயர்வு உண்டு. அதேபோல் அரசாங்க வேலை பார்க்கறதுக்காக முயற்சி எடுக்கிறவங்க, நல்லா உளுந்து உளுந்து உயிரை கொடுத்து படிக்கிற அத்தனை விதமான மகர ராசி என்பவர்களுக்குமே வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கு ஏதாச்சும் ஒரு இடைஞ்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, அப்பா உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, இல்லை உங்கள் பேச்சை உங்கள் மகன் கேட்க மாட்டேங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, உறுதியாக அப்பன் மகன் உறவு, அப்பா மகன் உறவு மிகப்பெரிய ஒரு வேற்றுமையிலே பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் ஒற்றுமையாவீங்க. நீங்களும் உங்கள் அப்பாவும் ஒரு இணைப்பிரியாத ஒரு பாசமான உறவாக மாறப்போகிறீங்க. அதே போல் உங்கள் அப்பா வழி உறவுகள் மூலமாக ஒரு ஏற்றம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. ஏதாவது ஒரு வில்லங்கமான நிலைமையில் பூர்வீக சொத்துல லாக் ஆகிருக்கீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களை விட வயது பெரியவர்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. நான் இருக்கேன், இனிமேல் கவலைப்படாத, இனிமேல் நீ கஷ்டப்பட வேண்டாம், நான் உனக்கு எல்லா விஷயமும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏணிப்படியாக இருந்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகுது. மகராசிக்காரங்க குறைஞ்சது ஒரு பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் ஒரு 5000 பேருக்காச்சும் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, 5 லட்சம் பேருக்காவது நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அப்போ நீங்கள் செஞ்ச ஒரு உதவி, நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல விதமான செயல்கள் உங்களுக்கு இப்போ வந்து உதவுவாங்க. நீங்கள் இவ்வளோ நாளாக யாருமே உதவ வரலைன்னு சொல்லி கவலைப்பட்டீங்கல்ல, இப்போ உங்களுக்கு அதற்கான ஒரு உதவிக்கான ஆப்ஷன் வரப்போகுது. உங்களுடைய குலதெய்வத்தின் முழு பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். மகராசிக்காரங்க யாரெல்லாம் குலதெய்வம் தெரிலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ, உங்களுக்கு குலதெய்வம் உங்களுடைய கனவுல வந்து பேசும். மகர ராசியில் குலதெய்வம் தெரில, குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அல்லது குலதெய்வத்துடைய வைப்ரேஷன் இருக்கா இல்லையானே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கிற அன்பு நேயர்களுக்கு சொல்வது என்னென்னா, வீடியோவில் கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். உங்களுடைய பேர், உங்களுடைய வயது, உங்களுடைய ஊர் போட்டு குலதெய்வம் தெரிந்து கொள்ள விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லி போட்டு விடுங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டுட்டு எனக்கு வாட்ஸ்அப் கீழே உள்ள நம்பருக்கு எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான இந்த குலதெய்வத்துக்குரிய விஷயத்தை மட்டும் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை நீங்கள் முழுமையாக உணர்வதற்கான ஆப்ஷன் என்னங்கிறத சொல்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் மனசார பண்ணீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள்கிட்ட வந்து பேசுங்க. குலதெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்க, பிடிச்சி வச்சுட்டாங்க, என்ன வைக்கட்டுங்க, உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள்கிட்ட பேசுங்க. அடித்து சொல்கிறேன், நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடை செஞ்சீங்கன்னா மாற்றம் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு புதிய உறவு, புதிய நட்பு, புதிய ஒரு அன்பான பாசக்கார ஒரு சகோதர சகோதரிகள் உதவி செய்ய போகிறாங்க. நீங்கள் உடனே கேட்டுருவீங்க கமெண்ட் பாக்ஸில், ஐயா புதிய உறவு சொன்னீங்க, புதிய பெண்ணா ஆனா இது உடனே கேட்டுறாங்க, பொண்ணுன்னு சொன்னீங்களே அது எந்த ஊர்லேருந்து வருவாங்கன்னு கேட்காங்க. ஐயா, பெண்ணை நீங்கள் சகோதர சகோதரிகளாக பாருங்கள். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க சகோதர சகோதரிகளாக பாருங்கள். உறுதியாக அவர்கள் ஒரு ஏற்றத்தை கொடுப்பாங்க, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பாங்க. கிரகங்கள் அதற்கான ஒரு தன்மையை கொடுக்கும். உறுதியாக திருமண பந்தத்தை கொடுக்கும், நல்ல நட்பை கொடுக்கும், நல்ல அன்பை கொடுக்கும். நீங்கள் இவ்வளவு நாட்களாக ஏமாற்றப்பட்ட அத்தனை விதமான துரோகங்களும் கஷ்டங்களும் உங்களை விட்டு வெளியேறி இந்த புரட்டாசி மாதம் முதல் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை.